போது நமக்கு நிறைய பேருக்கு உள்ளாய் எழும்புகிற ஒரு குணம் என்னன்னா, எப்படியாவது இவனை பழி வாங்கணும், இவன் இப்படி பண்ணிட்டான்ல, என் பேரை இவன் கெடுத்தா இவன் பேரை நான் கெடுக்கணும், என்னை பற்றி தப்பாக இவன் பேசினா நான் அப்படி இல்லைன்றதையாவது நிரூபிக்கணும் அப்படின்னு நம்ம நிறைய பிரயாசப்படுவோம். இந்த சவுல் ராஜாவினிடத்துல இருந்த ஒரு பொல்லாத குணம் என்னன்னா, எப்படியாவது தாவீதை பழி வாங்கணும். அதுக்கு இந்த தாவீது ஒன்றும் பெருசாக எதுவும் தப்பு பண்ணலை. அவருக்கு அவருடைய மறைமுகமாக அவர் செஞ்சது இவர் தப்பாக நினச்சிட்டு பழிவாங்க துடிச்சு தன்னுடைய ராஜ்ய பாரத்தையே இழந்த ஒரு மனுஷன்தான் சவுல். அதனால் இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்குற நீங்கள் வந்து உங்களுக்கு துரோகமே பண்ணியிருக்கலாம், உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் செய்யாதீங்க, பழி வாங்குறது உங்களுக்குரியது அல்ல. ஏசப்பா நமக்கு சொல்லியிருக்கிறாரு, பழி வாங்குறது அவருக்குரியது, எனக்குரியது. நானே உனக்கு பழி வாங்குவேன், நானே உனக்கு பதில் செய்வேன். நான் நம்புகிறேன்.